Mullaperiyar அணைக்கு மாற்றாக புதிய அணை கட்டுவதற்காக மத்திய அரசிடம் அனுமதி கோரியுள்ள கேரள அரசை கண்டித்து மாநில எல்லையான குமுளியில் தமிழக விவசாயிகள் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட உள்ளனர். கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் பழனிக்குமாரிடம் கேட்கலாம். பழனிக்குமார், போராட்டத்திற்கான ஏற்பாடுகள் என்னென்ன செய்யப்பட்டிருக்கு? இதற்கு காவல்துறை என்ன விதமான நடவடிக்கைகளை எடுத்திருக்காங்க? விளக்கங்கள்.
நிச்சயமாக ஜெனிஃபர், அதாவது தென் தமிழகத்தின் நீராதாரமாக திகழக்கூடிய முல்லை பெரியாறு அணை 128 ஆண்டுகள் ஆனதால் அது பலகீனமாகி விட்டதாக கூறி கேரள அரசு புதிய அணை கட்டுவதற்காக மத்திய சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறை அமைச்சகத்திடம் விரிவான திட்ட அறிக்கை தாக்கல் செய்வதற்கு அனுமதி கோரியுள்ளது. இந்த அனுமதி மீதான மத்திய நிபுணர் மதிப்பீட்டு குழுவிடம் நாளை விசாரணைக்கு வர உள்ளது. கேரள அரசின் இந்த நடவடிக்கையை கண்டித்து தமிழக விவசாயிகள், குறிப்பாக தேனி மாவட்டத்தில் உள்ள விவசாயிகள் மற்றும் விவசாய சங்கங்கள் ஆர்ப்பாட்டத்தில் போராட்டங்களில் ஈடுபட்டுள்ளனர். அதன் தொடக்கமாக இன்று தேனி மாவட்டம் குமுளியில் உள்ள கேரள எல்லையான குமுளியை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்காக தற்போது லோயர் கேம்ப் பேருந்து நிறுத்தத்தில் இருந்து ஊர்வலமாக பேரணியை துவக்கியுள்ளனர். லோயர் கேம்பில் இருந்து சுமார் 6 கிலோமீட்டர் தூரம் உள்ள குமுளி மலைச்சாலையில் சென்று அங்குள்ள மாநில எல்லையை முற்றுகையிட்டு தங்களுடைய பதிவுகளை, கண்டன முழக்கங்களை கேரள அரசுக்கு தெரிவிப்பதற்காக தற்பொழுது ஊர்வலமாக வந்து கொண்டிருக்கின்றனர். ஆனால் இரு மாநில இந்த விவசாயிகளின் இந்த போராட்டத்தால் இரு மாநில உறவுகள் பாதிக்கப்படும் கூடும் என்பதால் லோயர் கேம்ப் சாலையில் உள்ள மணிமண்டபம், பெண்ணிக்கு மணிமண்டபம் முன்பாகவே விவசாயிகளை தடுத்து நிறுத்துவதற்கு காவல்துறையினர் அதிக அளவில் குவிக்கப்பட்டுள்ளனர்.
விவரங்களுக்கு நன்றி.